ஒரு கேள்விக்குறி. ஆனால் இப்போது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி, seeman தலைமையிலான கட்சி தான் தொடர்ந்து பொது தொகுதிகளிலே தலித்துகளை வேட்பாளர்களாக நிறுத்துகிற ஒரு பண்பை வாடிக்கையாக ஏற்படுத்தியிருக்கிறது. முதல்ல திராவிடர் மாடல் எதுன்னு தெளிவு வரணும், அப்புறம் அது வெற்றியா தோல்வியாங்கிறது. பொட்டு வைத்ததை பார்த்து, குங்கும பொட்டு வைத்ததை பார்த்து என்னப்பா உன் நெத்தியில ரத்தம் அடிக்கிறதே என்று ஒரு அமைச்சரையே பார்த்து கேட்டவர் அவருக்கு கோயில் கட்டினார். அது திராவிடத்தின் வெற்றி தான். நான் வந்து கொளத்தூர் மணி அவர்களையும் சுபவீர பாண்டியன் அவர்களையும் கடந்து போன ஒன்றை நினைவுபடுத்துகிறேன், நடக்க வேண்டிய ஒன்றை. நரிக்குறவர்கள் எந்த பட்டியலில் இருந்தார்கள் தெரியுமா? சுபவீர பாண்டியனோ கொளத்தூர் மணியோ குரல் கொடுத்துருப்பாங்க, இது மாநில அரசு செய்ய வேண்டியது, அது எஸ்சியில சேராட்டு பரவாயில்ல, நாங்களும் சொல்றோம் எஸ்சியில சேரு. ஆனால் அவர்களை எம்பிசியில் ஆக்கிறதுக்கு இப்ப நம்ம பேசுறோமே இந்த ரெண்டு மணி நேரம் போதும் முதலமைச்சருக்கு. ஒரு அமைச்சரவை கூட்டத்தை போட்டு அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினா அது எம்பிசியில சேர்ந்துரும். என்னங்களா?
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வர்றதுக்கு நாங்க தான் காரணம்னு திமுக பெருமையா சொல்லிக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போவதற்கும் திமுக தான் காரணம். சமூக நீதி எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் திமுக தான் காரணம். எதுதான் எல்லாத்துக்கும் சொந்தம் கொண்டாடுறது தானே. இல்லை வேணாம், இல்லைன்னா கேட்கறது அதிகபட்சம் ஒரு அரசியல். மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு போட்டிருக்கீங்களா திமுக? எவ்வளவு பேர் மாவட்ட செயலாளராக போட்டிருப்பீங்க? பட்டியல் தர முடியுமா?
Globe three six நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு se ku tamilarasan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல்ல தலித் அரசியல் ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது, ஒரு தலித் இந்தியாவில் எந்த சூழலிலும் எப்போதும் பிரதமராகவோ முதல்வராகவோ வர முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை ஆதரித்தும் எதிர்த்தும் நிறைய அரசியல் தலைவர்கள் கருத்துக்களை முன் வச்சுட்டு வர்றாங்க. முதற்கட்டமா நீங்க அந்த கருத்தை எப்படி பார்க்கிறீங்க?
நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு சின்ன திருத்தம். இந்தியாவில் அப்படின்னு அவர் சொல்லலை, தமிழகத்தில். ஏன்னா இந்தியாவில் பல மாநிலங்களில் ஏற்கனவே தலித்துகள் முதலமைச்சர்களாக வந்திருக்கிறார்கள். ஐம்பதுகளிலேயே ஆந்திரா பிரிந்த போதே ஆந்திர மாநில முதல்வராக சஞ்சீவையா ஐயா வந்திருக்கிறார். பீகாரிலே போலவே விஸ்வநாத் சாஸ்திரி, ஜெகநாத் பகாடியா போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்தில் அமர் சிங் போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி மூன்று முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பீகாரிலே ஜித்தன் ராம் மாஞ்சி அவர் வந்திருக்கிறார். மகாராஷ்டிராவிலே சுஷில்குமார் ஷிண்டே அவர் வந்திருக்கிறார். ஆக தமிழகத்தில் வர முடியாது என்று அவர் பேசியிருப்பதாக தான் நான் செய்தித்தாள்களிலே அறிந்தேன். இந்தியாவில் என்றல்ல, இந்தியாவில் பல மாநிலங்களில் இது நடந்திருக்கிறது, நடக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
இல்ல, அவர் பே அவர் பேசும்போதே உத்தரப்பிரதேசம் மட்டும் ஒரு விதிவிலக்கு, மாயாவதி அவர்கள் மட்டும் ஒரு விதிவிலக்கு அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அது அதுதான் அது அவர் சொல்லியிருந்தாலும் சரி, உங்கள் கேள்வியிலேயும் சரி, இவ்வளவும் நீ நான் பெயரோட சொல்லியிருக்கேன்ல, எங்கெங்கே யார் யாருன்னு.
ஆமா.
இப்போ கடைசியாக பஞ்சாபில் அங்கே ஒரு தலித் முதலமைச்சராக வந்தாரே,
ம்ஹும்.
ஆத்மி ஆம் ஆத்மி கட்சியில் வர முடிந்தது இல்லை.
ஆமா.
அப்புறம் congress இல் கொஞ்ச காலம் விட்டு வச்சாங்கல்ல. அதனால் பல மாநிலங்களில் இது நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமில்லை, உத்தரப்பிரதேசத்தில் தனித்து நின்று போட்டியிட்டு, அதாவது மா செல்வி மாயாவதி பெகஞ்சி மாயாவதியினுடைய தலைமையில் அந்த தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அது வேண்டுமானால் அதில் தனித்துவம், அவ்வளவுதான்.
ம்.
தலித்துகள் வந்திருப்பது இப்போ துணை முதலமைச்சராக தெலுங்கானாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், பல மாநிலங்களில், இப்போ உத்தரப்பிரதேசத்தில், இப்படி பல மாநிலங்களில் துணை முதலமைச்சராக கூட வர முடிஞ்சிருக்கு.
ஆமா, இப்ப இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சராகவும் வர முடியவில்லை, துணை முதலமைச்சராகவும் வர முடியவில்லை. அதுக்கு என்ன காரணம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்றைக்கு வரையில் சற்றேறக்குறைய ஒரு அறுபது ஆண்டு காலம் இரண்டு தலைமுறை தமிழகத்தை ஆண்டு கொண்டிருப்பது திராவிட இயக்கங்கள் தான். இந்த திராவிட இயக்கங்களில் அதுக்கான வாய்ப்புகள் அமையலை.
திராவிட இயக்கங்கள் தான் இந்தியாவுக்கே முன்னோடி அப்படின்னு பெருமிதமா குறிப்பிடுறாங்க.
சொல்லிக் கொள்கிறார்கள். எதில் முன்னோடி என்பது யாரும் சொல்வதில்லை.
சமூக நீதியில சமூக நீதியில் முன்னோடி.
ஆ அதான் சமூக நீதி எப்படியெல்லாம் வழங்கியிருக்கப்பட்டிருக்கிறது, மற்ற மாநிலங்களை விட இந்த மாநிலத்தில் எத்தகைய சமூக நீதி மேம்பட்டு நிற்கிறது, எப்படிப்பட்ட சமூக நீதி அனைவருக்குமானதாக இருக்கிறது, எப்படிப்பட்ட சமூக நீதி அடித்தளத்து மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது, எதிலாருக்கு என்னெல்லாம் கிடைத்திருக்கிறது என்பதையெல்லாம் பட்டியலிடட்டும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் பேசும்போது, முதல்வராக கூட வேண்டாம், துணை முதல்வராக கூட வேண்டாம், ஒரு கல்வி அமைச்சரா ஆதி தமிழரை நீங்க கொண்டு வாங்க, திமுகவுக்கு அந்த துணிவு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு.
இந்த கேள்வி நியாயமானது தானே. இப்போ seeman ஐ பொறுத்தவரையில் ஒன்றை அவருக்கு உறுதிபட அதை செய்கிறாரா அல்லது வேறு வழி இல்லாமல் செய்கிறாரா என்ற சர்ச்சைக்குள் நான் போகவில்லை. அல்லது அவர் இயக்கத்தின் பெரும்பான்மை கருதி செய்கிறாரா என்ற அதிலேயே கூட நான் அந்த உட் செய்திகளிலே நடவடிக்கைகளிலே. ஆனால் தமிழகத்திலே சமீப காலத்திலே பொது தொகுதியிலே அதிகமான தலித்துகளை நிறுத்துவது seeman கட்சி தான். அவர்கள் வெற்றி பெறுகிற போது இதை செய்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. ஆனால் இப்போது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி, seeman தலைமையிலான கட்சி தான் தொடர்ந்து பொது தொகுதிகளிலே தலித்துகளை வேட்பாளர்களாக நிறுத்துகிற ஒரு பண்பை வாடிக்கையாக ஏற்படுத்தி இருக்கிறது.
இல்ல, அவர் seeman அவர்கள் பேசும்போது திருமாவின் கருத்தை நான் வரவேற்கிறேன், ஆனா திமுக மீது நம்பிக்கை இருக்குங்கிற கருத்துல நான் முரண்படுறேன், அதை கண்டிக்கிறேன்னு சொல்றாரு
திமுக மீது நம்பிக்கை இருக்கிறது என்று யார் சொல்வது?
திருமாவளவன் அவர்கள்.
அந்த நம்பிக்கை ஒரு வீணான நம்பிக்கை. அது ஒரு காணல் நீர், அது ஒரு காணல் நீர், காட்சிக்கு தென்படுகிற காணல் நீரை தவிர அது தெளிந்த நீரோட்டம் அல்ல. ஏன்னா துணை முதலமைச்சர் இருக்கட்டும், முதலமைச்சர் பதவி ஒருபோது அது வேறு, துணை முதலமைச்சர் இருக்கட்டும். இப்போது உள்ளாட்சி தேர்தல்கள் வரப்போகிறது. இன்னும் சில மாதங்களிலே தமிழகத்திலே உள்ளாட்சி தேர்தல்கள் வரப்போகிறது. இந்த உள்ளாட்சி தேர்தல்களிலே துணைத் தலைவர் பதவிகளிலே இடஒதுக்கீடு, இது சட்டம். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு பார்க்கலாம்.
திமுக
இல்லையே இருக்கிறப்ப இப்போ இன்றைக்கு கூட ஒரு புது மூன்று மாநகராட்சிகள் நேற்றைய முன்தினம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற இருபதுக்கும் மேற்பட்ட மாநகராட்சிகளிலே, நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நகராட்சிகளிலே, முந்நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட ஒன்றியங்களிலே, முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலே, பிறகு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளிலே, எத்தனை ஊராட்சிகளிலே துணைத் தலைவர்களிலே இடஒதுக்கீடு இருக்கிறது. சட்டப்படி தந்தா வேண்டும் என்கிற அந்த முறையை ஏன் திமுக அரசு செய்ய மறுக்கிறது?
இல்ல திமுக நாங்க தான் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் ஒதுக்கீடு கொடுக்கிறோம், இப்படி பல விஷயங்களை.
அது அது சட்டம். உள்ளாட்சி தேர்தல்களில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்பது தமிழக அரசிலே ஏற்படுத்தப்பட்ட சட்டம். அது புரட்சித் தலைவர் காலத்திலேயே அது அறிவிக்கப்பட்டது. எந்த காலத்தில்? எண்பதுகளின் இறுதியில் அப்போதே அறிவிக்கப்பட்டது. அப்போவே வந்து இங்கே அப்புறம் இப்போ என்ன புதுசாக அவங்க சொல்கிறது, நாங்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு தரோன்னு. இது சட்டம். எந்த தேர்தலிலும் தேர்ந்தெடுக்கப்படுகிற எந்த தேர்தல்களிலும் அதன் தேர்தல் முறையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதன் தலைமை பொறுப்பில் இடஒதுக்கீடு தந்தாக வேண்டும். தலித்துகளுக்கு அவருடைய மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் மாநில அரசுகள் தந்தாக வேண்டும் என்பது தேர்தல் நெறிமுறை. இப்போ பாராளுமன்றத்தில் இருக்குல்ல, சட்டமன்றத்தில் இருக்குல்ல, இப்போ இதிலே கார்பரேஷன் மேயரில் இருக்குல்ல, நகரமன்ற தலைவர்கள் இருக்குல்ல, மாவட்ட ஊராட்சி தலைவர் பதவிகள் இருக்குல்ல, ஒன்றிய குழு தலைவர் பதவிகள் இருக்குல்ல, ஊராட்சி மன்ற தலைவர் பதவிகள் இருக்குல்ல, தலைவர் பதவிகளில் இருக்கிற அல்லது உறுப்பினர் பொறுப்புகளில் இருக்கிற மேல்கட்டத்திலும் இருக்குது, தலைவர் பொறுப்புகளில் அடுத்த கட்டமான இறுதி கட்டமான அந்த உறுப்பினர் பொறுப்புகளும் இருக்குது. ஆனால் துணைத் தலைவர் பொறுப்புகள் மட்டும் இல்லையே. சமூக நீதி பேசுகிறவர்கள், இந்த சமூக நீதி பேசுகிறவர்கள் மூன்றாண்டு காலமாக இருக்காங்களே, இவங்க வந்த பிறகு தானே நடந்தது. திமுக வந்த பிறகு தான் நகரமன்றத்துக்கும் மாநகராட்சிக்கும் தேர்தல் நடந்தது. இப்போ வரப்போகுது அடுத்த தேர்தல். நீங்கள் இடஒதுக்கீடு கொடுங்க. துணைத் தலைவர் பொறுப்புல நானே வழக்கு போட்டிருக்கேனே, என்னுடைய வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்க உச்ச நீதிமன்றத்தில் போடுங்க.
இப்ப,
இந்த சமூக நீதி பேச்சு வாயளவுக்கான பேச்சு.
இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா நீங்க பேசும்போது விடுதலை சிறுத்தைகளுடைய வன்னியரசு பேசும்போது ஒரு வாதத்தை குறிப்பிடுறாரு. நாங்க அருந்ததியர் உள் இடஒதுக்கீடை எதிர்க்கல, நாங்க புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமியும் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய se ku tamilarasan இவங்க ரெண்டு பேர் தான் எதிர்க்கிறாங்க. ஆனா பெரியாரிய சிந்தனையாளர்கள் இவங்களை கண்டிப்பதை இவங்களை விமர்சிப்பதை விட்டுட்டு நாங்க எதிர்ப்பதா ஒரு போலியான தோற்றத்தை உண்டாக்குறாங்க அப்படின்னு உங்களையும் இணைச்சு பேசியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது ஏன் அவங்க வந்து பெரியார் எல்லாம் இதில் இழுக்கிறாங்க? பெரியார் தேர்தல் முறைகளையே நம்பாதவர், தேர்தலையே ஏற்றுக்கொள்ளாதவர், தேர்தல் ஜனநாயகம் என்பதே இந்த சமூகத்துக்கு தேவையில்லைன்னவர். அப்படிப்பட்டவர் தேர்தலில் தே தேர்தலில் பங்கேற்றவரா? தேர்தல் அரசியலில் பங்கேற்றவரா?
தேர்தல் பாதை, திருடர் பாதை.
இல்லை. ஆனால் அவருக்கு இடஒதுக்கீட்டு முறையில் நம்பிக்கை இருந்தது. நாங்களும் இப்போ என்ன சொல்கிறோம்? அருந்ததியர்களுக்கு தரப்படுகிற உள் இடஒதுக்கீடு என்பது தரக்கூடாதது என்பதை எதற்காக சொல்கிறோம்? நாங்கள் சொல்கிறோன்னா எதற்காக சொல்கிறோம்? அது இந்த முறையை சீரழிக்கும், உள்சாதி மோதல்களை உருவாக்கும், அது ஒரு பலனையும் அளிக்காது. யாருக்கு அளிக்கப்படுவதாக சொல்கிறார்களோ அவர்களுக்கே அது ஒரு காகித சர்க்கரை, காகிதத்தில் எழுதப்பட்ட சர்க்கரை. அந்த ச சட்டம் காகிதத்தில் எழுதப்பட்ட சர்க்கரை, அது அந்த சமூக மக்களை மேம்படுத்துவதற்கு உதவாது. குழப்புவதற்கு, மேலும் குழப்புவதற்கு, பிரித்தாளுவதற்கு செய்யப்படுகிற ஒரு மாய வலை, அதில் விழுந்து விடக்கூடாது என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். அதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் எந்த வகையில் அருந்ததியர்கள் மேம்பாட்டுக்கு யார் அதற்கு எதிரே? அவர்களுக்கு எதிரி அல்ல. ஏன் அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை? அவர்களுக்கு தெளிவில்லை என்றால் தெளிவுபட வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அவங்க தான் எதிர்க்கிறாங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கூட முதல் கட்டத்தில் ஆதரித்தவர் தான். நடைமுறையில் வந்த சிக்கலுக்கு பின்னால் அவர் உணர்ந்த பின்னால் அவர் தான் வழக்கு தொடுக்கிற அளவுக்கு போனார். இது உட்காந்து ஒரு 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 மேசையில் உட்காந்து விவாதிக்க என்னோட வா, நான் கேட்குறேன், என்னை தெளிவுபடுத்து, நான் தவறுன்னு சொன்னால் தெளிவுபடுத்து.
பொத்தாம் பொதுவில் இதெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்
இப்போ இப்போ கிறிஸ்தவர்களுக்கு தரப்பட்டது ஏன் அவங்க திரும்ப கொடுத்துட்டாங்க? உள்ளிட ஒதுக்கீடு அருந்ததியர் சமூகத்துக்கு தந்த போதே மூன்று உள்ளிட ஒதுக்கீடு அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் வழங்கினார்கள். யார் யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவீதம், கிறிஸ்தவர்களுக்கு மூன்று சதவீதம், அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீதம். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வகுப்பு பட்டியலிருந்து கூட தந்தார்கள். இது தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டியலிருந்து வழங்கினார்கள். அன்றைய காலகட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களிலிருந்து ஒதுக்குவது என்பது மாநில அரசினுடைய சட்ட உரிமை. ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரிப்பது என்பது மாநில அரசுக்கு வழங்கப்படாத உரிமை. அந்த உரிமை தான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போய் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அந்த உரிமையை மத்திய அரசினுடைய துணையோடு, உச்சநீதிமன்றம் தனியாக தரல, அப்படி தந்துவிட முடியாது, மத்திய அரசினுடைய துணையோடு இது இப்போ அவங்க மாநில அரசுக்கு இந்த அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மேலும் சிக்கல்களை உருவாக்கும். இப்போ ஏன் அவங்க வந்து மூணு சதவீதத்தை கிறிஸ்தவர்கள் வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க? எனக்கு கிடையாது. ஒரு இடஒதுக்கீடு என்பது பலசரக்கில் கடையில் வாங்கிட்டு போகிற ஒரு பொருளாக வாங்கிட்டு போனாங்க. பதினஞ்சு நாளில் கொண்டாந்து இந்த சரக்கு சரியில்லை, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. ஏன் நடந்தது? எப்படி நடந்தது? முதல்ல இப்படி தருவதற்கு உரிமை இருக்கிற மாநில அரசுக்கு அதை திரும்ப பெறுவதற்கு உரிமை இருக்கிறதா? இப்போ நானும் இங்கே என்னுடைய சில நண்பர்களும் சேர்ந்து ஆ எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு மொத்த இடஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா அரசாங்கம் ஏற்றுக்குமா? அரசாங்கத்துக்கு தருவதற்கு உரிமை இருக்கிறது, திரும்ப பெறுவதற்கு உரிமை இருக்கிறதா? கலைஞர் அதை செய்தார். ஏன் ஏன் அவர்கள் திரும்ப தந்தார்கள்? ஏன் அதை அவர் செய்தார்? அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மூணு சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு நாகர்கோயிலையோ கன்னியாகுமரியிலையோ திருநெல்வேலியிலையோ எப்படி பொருந்தும்? நாங்கள் அங்கே பதினஞ்சு சதவீதத்தை பல ஆண்டு காலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பத்துக்கு மேற்பட்ட சதவீதத்தை கிறிஸ்தவர்கள் இந்த மாவட்டங்களிலே
மெஜாரிட்டியா இருக்கிறாங்க.
நாங்கள் அனுபவித்து வருகிறோம். இப்போ அது மூணு சதவீதம் ஆச்சானா அங்கெல்லாம் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல பொருந்துமா? பொருந்துமா? இதே கேள்வியை கூட நான் என்னுடைய சமூக என்னுடைய சகோதரர்களுக்கு நான் கேட்பேன். பெரியார் மாவட்டத்தில், பெரியார் மாவட்டமே வருது, ஈரோடு மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில் சேலத்தில் ஒரு சில பகுதிகளில், மதுரையில் சில பகுதிகளில் இது வந்து இப்படி அருந்ததியர் மக்களுக்கு தந்தால் அது பொருந்துமா? மூணு சதவீதம்னு பொருந்துமா? இதையே இப்போது இஸ்லாமியர் மக்களில் ஒரு சில பிரிவினர் சொல்லிட்டு இருக்காங்களே, எங்களுக்கு தந்தாங்களே மூன்றரை சதவீதம், இது நாகப்பட்டினத்தில், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துகிறது. நாகை மாவட்டம் இருக்குல்ல,
ஆமா.
நாகை மாவட்டத்தில் நான் இதற்கு மேலாக கடந்த காலங்களில் பெற்று வந்தோம். பொது வெளியிலேயே, பொது அரங்கிலேயே ஜெனரல் கோட்டா இருக்கிறதே, அதிலேயே எங்களுக்கு பெரும்பகுதி கிடைத்து வந்தது.
ம்.
இப்போ கிடைக்கல என்று நாகப்பட்டினத்தில் ஒரு பிரிவினர். சரி, இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் இப்போ எந்த கணக்கை வச்சுட்டு மூணு சதவீதம் சொல்கிறாங்க? யாருக்கு வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதி வாரியான மக்கள் கணக்கு எடுத்தது எடுத்தது
இதை திராவிட மாடலின் வெற்றி அப்படின்னு முதல்வர் கொண்டாடுறார்.
அவருக்கு முதல்ல திராவிடர் மாடல் எதுன்னு தெளிவு வரணும், அப்புறம் அது வெற்றியா தோல்வியாங்கிறது. ஆமாம், அவருக்கு எது வெற்றின்னு தெரியும் இப்போ. ஏன்னா அந்த பாமர மக்கள், அடித்தளத்து பாமர மக்கள் மிகவும் ஒடுக்கப்பட்டு நலிந்து நசிந்து கிடக்கிற அருமை சகோதரர்கள், அந்த கோவை கொங்கு மண்டலத்தில் பகுத்தறிவாளர், பகுத்தறிவு சிந்தனையாளர் ஒரு ஒரு பொட்டு வைத்து விட்டு வந்ததை கூட பார்த்து என்னப்பா உன் நெத்தியில ரத்தம் வடியுதே என்று கேட்டவர். பொட்டு வைத்ததை பார்த்து, குங்கும பொட்டு வைத்ததை பார்த்து என்னப்பா உன் நெத்தியில ரத்தம் வடிகிறதே என்று ஒரு அமைச்சரையே பார்த்து கேட்டவர். அவருக்கு கோயில் கட்டினார்கள். கோயில் கட்டினார்களா இல்லையா? அப்போ அது திராவிடத்தின் வெற்றி தான். அது திராவிடத்தின் வெற்றி தானே.
இப்ப இதே இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசும்போது விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கிரீமி லேயரை தான் எதிர்க்கிறோம், மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் கொடுக்கறத தான் எதிர்க்கிறோம், ஆனா அருந்ததியர் இடஒதுக்கீடை எதிர்க்கல. அதே வேளையில என்னன்னு என்ன சொல்றாங்கன்னா, எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க? இதைத்தான் வந்து கொளத்தூர் மணி அவர்களும் சுபவி அவர்களும் திருமா குழம்பி போய் இருக்கிறாரு, குழப்பத்துல பேசுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வையை முன்வைக்கிறாங்க.
நான் வந்து கொளத்தூர் மணி அவர்களையும், அவரும் என்னுடைய நண்பர், சுபவீர பாண்டியன் அவர்களையும், அவரும் என்னுடைய நண்பர். கடந்து போன ஒன்றை நினைவுபடுத்துகிறேன், நடக்க வேண்டிய ஒன்றை அவங்களுக்கு திருப்பி நினைவுபடுத்துகிறேன். கடந்து போன்ற ஒன்று, தமிழ்நாட்டில் இவ்வளோ காலமாக நரிக்குறவர்கள் எந்த பட்டியலில் இருந்தார்கள் தெரியுமா? நரிக்குறவர்களை விட தமிழகத்தில் ஆதார் கார்டு வாங்குவதற்கு கூட முகவரி இல்லாதவர். இப்போது எல்லாம் இந்தியன்களின் அடையாளம் ஆதார்,
ஆதார் கார்டு.
ஒரு தனி மனிதனின் அடையாளம் ஆதார். அந்த ஆதார் அட்டை வாங்குவதற்கு கூட ஒரு முகவரி இல்லாமல் பஞ்சைகளாய் பராரிகளாய் நாடோடிகளாய் அலைந்து கொண்டிருந்த ஒரு சமூகம் கடந்த ஆண்டுக்கு முன்பு வரை அது எந்த பட்டியலில் இருந்தது? பிசி, எம்பிசி. இப்போதுதான் போராடி போராடி மத்திய அரசு போராடி போராடி பலரும் சட்டமன்றத்தில், நான் உள்பட பலரும் சட்டமன்றத்தில் பேசி, அன்றைக்கு அன்றைய முதலமைச்சர் அம்மா அவர்கள் இரண்டு மூன்று கடிதங்கள், நினைவு கூட்ட கடிதங்கள் எழுதி இப்போ அது எஸ்டி பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கு. நான் கேட்குறேன், ஒரு வேளை சுபவிக்கும் என் சகோதரர் மணிக்கும் மறந்து போயிருக்கலாம். திமுக பல முறை சொல்லியிருக்கிறது, அந்த மாநாட்டுகளில் போய் பங்கேற்று வீர உரை நிகழ்த்தியிருக்கிறது, சட்டப்பேரவையிலிருந்து பேசியிருக்கிறது, கட்சிக்குள்ளே தீர்மானம் போட்டிருக்கிறது, கட்சி தேர்தல் அறிக்கைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறது, வலியுறுத்தி இருக்கிறது, மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறது. என்ன, தலித் கிறிஸ்தவர்களையும் தலித் பட்டியலிலே சேர்த்து கொள்ளலாம்.
ஆம்.
இது சேர்த்தீங்களா? என்ன இதற்காக நீங்கள் வந்து இவ்வளோ நாள் சொன்னீங்களே, சமீபத்தில் இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலமாச்சே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எத்தனை முறை என் சகோதரர்கள் வீரமணி, இது வீரபாண்டிய சப சுப வீரபாண்டியனோ கொளத்தூர் மணியோ குரல் கொடுத்துருப்பாங்க. இது மாநில அரசு செய்ய வேண்டியது. எது அது? எஸ்சியில் சேராட்டு பரவாயில்ல, நாங்களும் சொல்கிறோம் எஸ்சியில் சேருன்னு, எஸ்சியில் சேராட்டி பரவாயில்ல. ஆனால் அவர்களை எம்பிசியில் ஆக்கிறதுக்கு இப்போ நம்ம பேசுகிறோமே, இந்த ரெண்டு மணி நேரம் போதும் முதலமைச்சருக்கு. ஒரு அமைச்சரவை கூட்டத்தை போட்டு அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினா அது எம்பிசியில் சேர்ந்துடும். பிசியிலேருந்து இப்போ பிசியில் இருக்குது, எம்பிசியில் போயிடும். பண்ணுங்களேன். எம்பிசியில் உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற அதிகாரம் எம்பிசியில் சேர்க்கறது, மத்திய அரசுடைய அதிகாரம் எஸ்சியில் சேர்க்கறது. மத்திய அரசை வலியுறுத்துங்க. ஆஹா, எங்களிடம் மத்திய அரசுகளிடம் எங்களுக்கு வந்து கலைஞர் நாணயம் போட்டு கேட்டு வாங்க தான் முடியும், இதெல்லாம் வாங்க முடியாது, ஆ இதுக்கெல்லாம் எங்களால் அவங்கள கேட்டு வாங்க முடியாது, இதை இதை போன்றவர்களை தான் அவர்களிடம் கேட்டு வாங்க முடியும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் அதை கூட செய்யலைன்னா பரவாயில்ல. ஆனால் உங்களிடம் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் எம்பிசியில் சேருங்களேன். இப்போ நம்ம சுபவியெல்லாம் சமூக நீதி ஆணையத்தினுடைய தலைவராச்சேன், சேருங்களேன், உங்கள் கிட்ட இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வராதா? இதெல்லாம் சமூக நீதி பட்டியலே வராதா?
இந்த யார் உட்சாதி மோதலை ஏற்படுத்துவது, குழப்பத்தை ஏற்படுத்துவது, பிரித்து வைப்பது, இந்த மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பது, இந்த இடஒதுக்கீட்டு முறையை சீர்குலைப்பது. இப்பவே நாங்கள் இடஒதுக்கீட்டு முறை முறையா இல்லைன்னு தான் சொல்றோம். தமிழ்நாட்டில் நூறாண்டு கால இடஒதுக்கீட்டு முறை, இப்போ நூறு ஆண்டு காலம் கொண்டாடலாம், நூறு ஆண்டு எட்டிக்கிட்டு இருக்கோம் இடஒதுக்கீட்டு முறை வந்து. நீங்கள் வந்து முதல் நிலை பட்டியலில் முதல் நிலை பட்டியலில் முழுக்க பதினெட்டு சதவீதம் நிரப்பப்பட்டுடுதுன்னு காட்டுங்களேன், ஒரு பட்டியலை சொல்லுங்களேன். ஐயா, அர்ச்சகரில் அர்ச்சகர் பொறுப்பில் அஞ்சு சதவீதம் கொடுத்துட்டோன்னு சொல்லுங்களேன். அர்ச்சகர் பொறுப்பு இருக்க
இல்ல, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வர்றதுக்கு நாங்க தான் காரணம்னு திமுக பெருமையா சொல்லிக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் தி திமுக தான் காரணம். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போவதற்கும் திமுக தான் காரணம். சமூக நீதி எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் திமுக தான் காரணம். எது தான் எல்லாத்துக்கும் சொந்தம் கொண்டாடுறது தானே, எல்லாவற்றுக்கும் சொந்தம் கொண்டாடுறது தானே. இல்லை வேணாம், இல்லைன்னா கேட்குறது அதிகபட்சம் ஒரு அரசியல். மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு போட்டிருக்கீங்களே திமுகவில், எவ்வளோ பேர் மாவட்ட செயலாளராக போட்டிருப்பீங்க? பட்டியல் தர முடியுமா? ஒன்றிய செயலாளராக போட்டிருக்கீங்களே.
இல்ல, அவர் ஆராசா இணையமைச்சராக கூட இருந்திருக்காரு.
ஐயா நான் வரேன், நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். ஒன்றிய செயலாளராக போட்டிருப்பீங்களே, எவ்வளோ ஒன்றிய செயலாளர் பட்டியலினத்திலேருந்து போட்டிருக்கீங்க? நகர செயலாளராக எவ்வளோ பட்டியலினத்திலேருந்து போட்டிருப்பீங்க? காட்ட முடியுமா? ஆராசா எங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்?
நீலகிரி.
எந்த எந்த நாடாளுமன்ற தொகுதியில், தனி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே? ஆ? அவருடைய திறமைக்கும் அவருடைய ஆற்றலுக்கும் அவருடைய அனுபவத்துக்கும் கட்சியிலே அவருக்கு இப்போ ஆற்றிய பங்குக்கும் நீங்கள் ஒரு பொது தொகுதியில் நிறுத்துங்களேன். இங்கிருந்து போய் நீலகிரியில் தானே நிற்கணும். எங்கிருந்து போய்? பெரம்பலூர்லேருந்து போய் நீலகிரியில் நின்று தானே வெற்றி பெறணும். பெரம்பலூர்லேயே நிறுத்தி வெற்றி பெற வைங்களேன். ம், ஒரு பொது தொகுதியில் இந்த சமூகம் வளர்ந்து விட்டதா? இந்த சமூகத்துக்கான அங்கீகாரம் கிடைத்து விட்டதா? அதற்கு பொது அரங்கில மதிப்போ இடமோ வாய்ப்போ இல்லையா? பொது அரங்கு வாய்ப்பு என்பது என்ன? அதானே இல்லையா?
இப்ப அருந்ததி அமைப்புகள், அருந்ததி கட்சிகள் எல்லாருமே திமுக அணியில தான் இருக்கிறாங்க. சமீபத்துல இணையதளங்கள்ல ஒரு வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆகுது. அதியமான் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல பேசுறாரு. பேசும்போது அருந்ததியர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்த பறையர்களும் பள்ளர்களும் புடுங்கிக்கிறாங்க, ஓப்பன் இதுல இருந்ததுனால தான் நமக்கு அந்த சிக்கல் வந்துருச்சு, பறையர்களும் பள்ளர்களும் இந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமாவே குறிப்பிட்டு அருந்ததியர்களுக்கான இடத்தை எல்லாம் அவங்க அபகரிச்சு அபகரிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அவர் ஒரு சமூகத்தின் தலைவராக வர வேண்டும், அதுவும் ஒரு உட்பிரிவு சமூகத்தின் தலைவராக வர வேண்டும் என்று ஆசைப்படுவதோ அல்லது கனவு காண்பதோ அது அவருடைய உரிமை. ஆனால் அபத்தமாக சொல்லக்கூடாது. இந்த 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 தமிழ் மாநிலத்தில் இந்த உரிமை வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னா இப்போ எத்தனை ஆண்டு காலமானது? பதினாலு ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. இந்த பதினாலு ஆண்டு காலத்தில் இங்கே நடைமுறையில் இருக்குது. இப்போ இடஒதுக்கீட்டு ரோஸ்டர் முதிர்வு, அதன்படி பட்டியலில் முதல் இடம் பொது, இரண்டாவது இடம் தாழ்த்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் ஆ அருந்ததியர், இதுதான் ரெண்டாவது இடம். பொது இடம் முதல் இடம், ரெண்டாவது இடம் இந்த கடந்த பதினாலு ஆண்டு காலமாக யார் எங்கே வேலை வாய்ப்பு வந்தாலும் முதல் இடம் பொது, ரெண்டாவது இடம் ரெண்டாவது முன்னுரிமை யாருக்கு? இப்போ இருக்கிற கடந்த பதினாலு ஆண்டு கால மாநில அரசின் ரோஸ்டர் சிஸ்டம் வேலைவாய்ப்பு முதிர்வு எப்படி பின்பற்றப்படுகிறது, நடைமுறைப்படுத்தப்படுகிறது, செயல்படுத்தப்படுகிறது என்றால் இப்படி தான். ரெண்டாவது இடம் யாரு? அருந்ததியர் தான். இந்த பதினாலு ஆண்டு காலத்தில் எங்கெங்கே கிடைச்சிருக்கு சொல்லுங்க, பட்டியல் கொடுங்க. ரெண்டாவது இடம், ஆறாவது இடம், ஏழாவது இடம் தான் யாருக்கு? நீங்க சொல்ற அவர் குற்றம் சாட்டுகிறாரே அடுத்த ரெண்டு பிரிவு, அடுத்த ரெண்டு பிரிவுக்கு எப்போ? ஏழு, நீங்க ரெண்டு, நீங்க ரெண்டுலன்னு வந்த பிறகு எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ நிறைவேறி இருக்கு, பட்டியல் கொடுங்க. எப்படி பறிச்சுக்க முடியும்? இது எப்படி பறிச்சுக்க முடியும்? முதல்ல போய் நிற்கிற ஒருத்தர் பின்னாடி இருந்து எட்டி போய் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு வரிசையில பின்னாடி இருந்து ஒருத்தர், முன்னாடி இருந்து ஒருத்தர், முன்னாடி இருந்தவர் குரல் கொடுக்குறார், பின்னாடி இருந்தவன் எடுத்துக்கிட்டான், பின்னாடி இருக்கிறவன் எடுத்துக்கிட்டான்னு. சாதாரண குழந்தைகள் கூட இது ஏற்றுக்குமா? பதினாலு ஆண்டு காலமா எப்படி இருக்கு? நீங்க பெ நீங்க பெற்றது தான், நீங்க பெற்ற உரிமை தான், நீங்க கேட்டு வாங்கிய உரிமை தான். ஆனால் எப்படி இருக்கு இப்போ? என்ன நீங்க சொல்லுவீங்க? அப்போ இந்த அப்போ நீங்கள் நீங்கள் சொல்றதையே பார்த்தா இந்த பதினாலு ஆண்டு காலம் பயன்படலையா? இந்த பதினாலு ஆண்டு காலத்தினால உங்களுக்கு பலன் இல்லையா? இந்த பதினாலு ஆண்டு காலமா அரசாங்கம் ஏமாத்துதா? உங்கள் பதில் படியே பின்னாடி இருந்தவன் எடுத்துக்கிட்டான், பின்னாடி இருந்தவன் எடுத்துக்கிட்டான், இப்படிதான் இருக்கு. ஆனால் இதையே இஸ்லாமியர்களுக்கு வழங்கினார்கள்ல, அவங்கள வந்து பிசி பட்டியலில் முதல்ல வச்சிருக்கணும். இதை எஸ்சி பட்டியலில் முதல்ல வச்சாங்கல்ல, நீங்கள் பிசி பட்டியலில் முஸ்லீம்களுக்கு கிடைக்கல, இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கலன்னு தானே அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. அவங்களையும் இதே மாதிரி முதல்ல வச்சிருக்கணுமா இல்லையா பட்டியலில்? அவர்களுக்கு இப்போ முதல்ல நான் இன்னும் ஆழமாலாம் போனால் அது பெரிய சர்ச்சைகளை உருவாக்கிடும். அவங்க முதல்ல எங்கே வைக்கப்பட்டார்கள், இப்போது எங்கே இருக்காங்க தெரியுமா? இப்போ பதினாலாவது இடத்துல இருக்காங்க.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.